சாவி கூட டைட்டில் ஃபீல் பண்ணீங்க சாவின்னு.
ஆமாம்
ஸ்ட்ராங்கான சாவியா இருந்தா சாவி போடலாம், ஒன்றும் ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாம், திறந்துடும் சார். ஸ்ட்ராங்கான சாவியாக இருந்தால் போட்டு திறந்துடும்.
ஆமா, ஒன்றும் தப்பு இல்லை.
எங்களுக்கும் எல்லாருக்கும் லைஃப் ஓப்பன் ஆயிரும். இந்த இது மூலியம்.
ஆனா ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சாவு வீட்டில் அதுவும் சொந்தக்காரங்க செத்துருக்காங்க, அந்த ரெண்டு லேடிஸும் அந்த டெத்தை பார்த்துட்டு சிரிக்கிறது லாஜிக்கா?
சொல்லுங்க சார்.
அது ஏன் அந்த டைட்டிலை மாத்தின மாதிரி அந்த சீனையும் கொஞ்சம் மாத்திருக்கலாமே.
இல்லை சார், இதுவுமே அது அது மட்டும் ஒரு ரியலான இன்சிடெண்ட். என்னன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க மார்ச்சிலேருந்து வீட்டுக்கு கொண்டு வராங்க ஆம்புலன்ஸில். அப்போ வந்து என்னாச்சு, அவங்க அப்பா இறந்துருக்காங்க, பொண்ணு உட்காந்துருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல எப்படி ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல ஒரு ஜம்ப் ஆகும்ல, அப்படிங்கும்போது அது ஜம்ப் ஆனோடனே இவங்க அம்மா அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஒரு சின்னதாக சிரிப்பு வந்திருக்கு. என்கிட்ட சொன்னாங்க, இந்த இடத்துல எப்படி சிரிப்பு வரும்னு நான் யோசிச்சேன். அப்பதான் ஓகே, அந்த சின்ன மொமெண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன ஆக்சுவல் சுச்சுவேஷன் நம்ம புரிஞ்சு புரிஞ்சுப்போம். ஸோ அந்த ஒரு பிரேக் தான், சின்ன ஒரு பிரேக் தான் அதுதான்.
அதே மாதிரி அந்த வட்டாத்தெல்லாம் வட்டா அவரை ஹீரோ ஆக்கியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அவர் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தா நல்ல நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே யூஸ் பண்ணியிருக்கிறார் அவரும்.
கண்டிப்பா.
வாழ்த்துக்கள் தம்பி.
தேங்க்யூண்ணா, thank you so மச்ண்ணா, நன்றி.
ஏன்னா அந்த காமெடி மறக்கவே முடியாது, போஸ்ட் கிரிக்கெட் காமெடி.
ஆமாம் ஆமாம், அது எவ்வளோ தூரம் போனாலும் எனக்கு வந்து ரீச் ஆனது அது மட்டும்தான். எங்கே போனாலும் அதான் கேட்பாங்க.
இல்லை, இந்த இந்த படத்துக்கு அப்புறம் நீங்க நல்லாவே ரீச் ஆவீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you thank you தேங்க்யூண்ணா.
Director director படம் வந்து ஓரளவு நல்லா தான் இருக்கு.
ஆ sir சொல்லுங்க.
ஆனா நீங்க ஸ்டேஜ்ல பேசும்போது ஒரு கான்பிடென்ட்டே இல்லாத மாதிரி பேசுறீங்க. ஏன் ஆஹ் சா அந்த டைட்டில் கூட ஒரு கான்பிடென்ட் இல்லாம வந்து சும்மா வச்சிருக்கோம், சும்மா போயிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு பேசுனீங்க.
ஆமா. ஆ ம் அது நான் ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டேன் சார்.
ஏன், எதனால?
ஏன்னா ஒரு நான் ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு முன்னாடிலேருந்தே சாவீடு தான் டைட்டில். அதாவது ஸ்கிரிப்ட் ஸ்டோரி எழுதுறதுக்கு முன்னாடிலேருந்தே சாவீடுன்னு டைட்டில் போட்டு தான் ஸ்டோரியே எழுதுறேன். த்ரீ இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறேன் அந்த டைட்டிலோட. அப்படிங்கும் போது இந்த நாளைக்கு நாளைக்கு இது சேஞ்ச் ஆக போகுதுங்கும் போது என்னால் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, ஒரு டாகே வீட்டில் வ வளர்ப்பாங்க. நமக்கு பார்க்கும்போது என்ன தோணும், என்ன நாய்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கு, அது இறந்தோன்னா ரொம்ப அழுவாங்க. நம்ம என்ன யோசிப்போம், என்ன நாய் இறந்ததுக்கெல்லாம் அழுவுறீங்க, அதை அப்படியே புதைக்கலாம் செய்றீங்க அப்படின்றது ஒன்று இருக்கும். அப்படிங்க அப்படிங்கிற அதான் அந்த மாதிரி தான் சார் எனக்கு அது தோணுச்சு. ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருந்துச்சு சார். நான் வந்து நெகட்டிவ் டைட்டில்ன்றதுக்காகலாம் வைக்கல சா வீடுன்றது. இது வந்து ஆப்டான டைட்டில்ன்றதுனால தான் வச்சேன். ஏன்னா நெக்ஸ்ட் மூவி நான் பண்ணும்போது நெகட்டிவ் டைட்டில் நான் வைக்க மாட்டேன். ஏன்னா அந்த மூவிக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வைப்பேன். ஸோ அதுதான் சார் ரீசன்.
உதய் உதய் சார், படத்தோட தலைப்பு சாவு வீடுன்னு இருக்கு, கதை ஃபுல்லா சாவுவா இருக்கு.
அண்ணா
முதல் படத்திலே ஒரு ஹீரோயின் கூட ரொம்ப நெருக்கமும் இல்லை, ஏதாவது ஃபீல் பண்ணுவீங்களா?
அண்ணா அப்படிலாம் இல்லை.
ஹீரோயினே இங்க வரவே ஃபங்க்ஷனுக்கு வரல.
அப்படிலாம் அது என்னன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை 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 சார்ந்து போறது தான் ஒரு ஆக்டரோட இதுன்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த இந்த படத்துல வந்து திடீர்னு வந்து கண்ண மூடி ஒரு டியூட் சாங் பாடுறதோ இல்லை அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிருக்கிறதோ இந்த சுச்சுவேஷனுக்கு தேவையில்லாத ஒன்றா இருக்கும். அதனால அதை அவரும் வைக்கல, நானும் அதை விரும்பி கேட்டுக்கல. ஸோ இது நெக்ஸ்ட் டோர் பாய், ஒரு பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பானோ அந்த கேரக்டரா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் அதை சூஸ் பண்ணி பண்ணேன். அடுத்தடுத்த படத்துல எல்லாம் ரொமான்ஸ் சாங்லாம் கேட்டிருக்கேன், கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
உதய், இதா கைதி படத்துல ஒரு போதை இருக்கும்.
அண்ணே. ஆமாண்ணே.
அந்த போதையோட இந்த போதை அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அது டிபெண்ட் அப்பான் அந்த கேரக்டர் இது இருக்குல்ல.
இதுல ஒரே ஒரு சிகரெட் தான் அடிக்கிறீங்க. ஸோ அதுவே தப்பு தான்.
ஆமாண்ணே.
பட் இருந்தாலும் அந்த போதை வந்து அவ்வளோ பெருசு காமிச்சிருப்பாங்க.
ம்
அது ஓகே, இது இப்படி போதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
ஆனா இந்த சாவு வீட்டுல ஒரே ஒரு இதை இது பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பாடியை நம்ம தூக்கிட்டு போக முடியும் நீங்க யோசிச்சீங்களா? அவர்கிட்ட கேட்டீங்களா? ரெண்டு பேர்னா கூட யோசிக்கலாம்ல, சிங்கிளா தூக்கிட்டு போக முடியாதுல்ல.
ஓகேண்ணே.
அதே போல க- பள்ளம் நோண்டுறீங்கன்னும் போதும் எல்லாமே இருக்குதுல்ல. ஸோ அப்படின்னும் போது நீங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம்ல டைரக்டர் கூட.
ஓ இல்லைண்ணா, போதைன்றது நம்ம நம்ம நம்மளோட பாடி கண்ட்ரோல் இருக்கு. இது நான் சொல்ல முடியாது. ஒருத்தர் ஒரு கோட் அடிச்சாலும் போதை ஆயிடுவாரு, கட்டிங் அடிச்சாலும் போதை ஆயிடுவாரு. அதை டிபெண்ட் பண்ணி தான். இப்போ ட்ரக்ஸ்ன்றது கஞ்சால கஞ்சால வந்து ஒரு பாயிண்ட்ல அடிக்கிறவங்களும் இருக்காங்க, காலையில இருந்து நைட் வரைக்கும் அடிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க போதையாகாம தான் இருப்பாங்க. ஆனா அந்த இப்போ ஃப்ரெஷரா ஒருத்தர் போயிட்டு மூணு பஃப் அடிச்சாலே போதை ஆயிடுவாங்க. ஸோ அந்த பேட்டர்ன்ல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கிறவன் இல்லை கொஞ்சம் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கவன் இருக்குல்ல, அதுல வந்து அடிச்சாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி போக தான் செய்யும். ஆனா இதை நான் ஒத்துக்கிறேன். என்னன்னா எல்லாருமே சொல்லுவாங்க போன வெயிட் இருக்க போன வெயிட் இருக்கேன்னு. ஏன்னா அதை தூக்க முடியாது. அது வந்து சரி இதை அதுதான் மெயின் கோருன்னு இருக்கும்போது நம்ம அதுல போயிட்டு உள்ள போயிட்டு எதுவும் பண்ண முடியாது இல்ல. அதான்
இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, சினிமேட்டிக் லிபர்ட்டின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா, இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் வரும்போது மட்டும்தான் இவர் தூக்கிட்டு போவார். மற்ற இதில் இவர் இழுத்துட்டு தான் போயிருப்பார். உண்மையாக அவர் இழுத்துட்டு தான் போயிருப்பார். இவர் நினச்சிக்கிறாரு நம்ம தூக்கிட்டு போயிருக்கோம் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. ஸோ அதுதான் மேட்ரு.
சார், கில்டுல இருந்து அன்னைக்கு பேசுனீங்கல்ல, போதை படம்லாம் வருது பாக்குறீங்கன்னு. இதுவும் போதை சம்பந்தப்பட்ட படம் தானே? இதை பத்தி எதுவும் பேசவே இல்லை ரெண்டு பேரும்.
யாருன்னு
அது கில்டுல இருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கல்ல அவங்க.
சொல்லுங்கண்ணே.
ஏன்னா பாலச்சந்தர் அதெல்லாம் போனீங்க, அவங்களாம் இப்படி எடுத்தாங்க அப்படி எடுத்தாங்கன்ட்டு.
ம்
இன்னைக்கு எதுவும் வாயே திறக்கல. போதை படம்லாம் பாக்காதீங்க நீங்க. இன்னைக்கு போதை படம் தானே வாங்கியிருக்கீங்க நீங்களும். இது.
இல்லைண்ணே, அதுல அதாவது போதை கூடாது. அந்த சமூகம் கெட்டு போறதே மது போதை இதுலதான் கெட்டு போயிருது. இதுவும் அந்த பையன் கடைசியா திருந்திடுறான் பாருங்க. அப்பா வந்து அவன் அதுக்குள்ள கஞ்சா தான் அடிக்கிறான், சிகரெட் அடிக்கல, அதுக்குள்ள கஞ்சா வச்சு அடிக்கிறான். அவங்க அப்பா தெரியாம இழுத்து இழுத்து அடிச்சு செத்துடுறாரு. அந்த பையன் ஒரே நாள்ல திருந்துடுறான். இந்த சமூகம் இதுல இருந்து மாறணும், அதுதான் இதோட கருத்து, முக்கியமான கருத்து அதுதான். நம்ம திருப்பி நிறைய நிகழ்ச்சியில கலந்துக்குவோம், நம்ம அந்த டிபேட் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்ப தம்பிகளை வாழ்த்தி அனுப்பணும் நீங்க.
சார், டைரக்டர் சார், அது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
சார் சொல்லுங்க சார்.
ஒரு கேள்வி கேட்டாலே பாடி ஷேமிங் பப்ளிக் ஷேமிங்கிறாங்க. நீங்க படத்துல சொட்ட தலையை வந்து எனக்கு எவ்வளவு வருத்தமா இருந்தது தெரியுங்களா?
ஆமாம் சார், எனக்கும் வருத்தமாக தான் சார்.
இல்ல இல்ல வருது உங்களுக்கு இப்பதான். இருந்தாலும் அது அதை கொஞ்சம் தவிர, ஏன்னா அவர் அப்படி போட்டு அடிக்கிறாங்க.
ஆமாம்,
நல்லா போயிட்டு இருக்க படத்துல அது காமெடின்னு நினைச்சு வச்சிருக்கீங்க. கொஞ்சம் என்ன மாதிரி ஆட்களுக்கு அது ட்ராஜடி ஆயிடுச்சு. இந்த பார்த்து
இல்லை சார், அது காமெடி இல்லை தான். அது காமெடி இல்லை சார். ஆக்சுவலி நம்ம சிரிச்சிடக்கூடாது அந்த சீனுக்கு, அதுதான் உண்மை. நம்ம அந்த சீனுக்கு சிரிச்சிடக்கூடாது. சிரிச்சா நம்ம எப்படி அப்ப பாக்குறோன்றது ஒண்ணு இருக்கு சார். அது நான் இது பண்றேன்.
ஏன்னா ஏன்னா இப்ப நாலு பேர்ல ஒருத்தர் சொட்ட தலையா தான் இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஆமா சார், இல்லை எல்லாருக்குமே எல்லாருக்குமே இப்போ காலிதான்.
அதுல காமெடிங்கிறது. சிவானி சந்திர சார், என்ன பார்த்து அந்த படத்தை வாங்குனீங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்க?
ஆ, நல்ல படம் சார். ஒரு புதுசாக இருக்குது, ஆ, கொஞ்சம் வித்தியாசமான படம். உங்களுக்கு எல்லாம் ரசிக்க முடியாத ஒரு ஃபன்னு தான் சார். எனக்கு வந்து இந்த பெருசாக அந்த கதை சொல்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கா சார். இது வந்து யதார்த்தமாக இருந்துச்சு. புது பசங்க.
இல்ல புதுசா இருக்குது, ஆனா ஃபுல்ஃபில்லா இருந்ததா?
ஆ ஆ கொஞ்சம் சார்.
இருக்குது.
ஆ இருக்கு சார்.
இல்ல புதுசா தான் இருக்குது, அதுல ஒன்றும் மாற்று கருத்து.
ஆமாம் சார், நீங்கள்லாம் இருக்கிற நம்பிக்கை தான் சார்.
அவர்கிட்ட அப்படியே அந்த அந்த இவரு நடிகர்கிட்ட கொடுங்க. இல்ல உதய் இல்ல, நம்ம இவரு போலீஸ்காரர். இல்ல ஆதேஷ், ஆதேஷ் உங்களுக்கு தான்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
படத்துல நீங்க ஒருத்தர் தான் பயங்கர நோன் ஃபிகருங்கிறனால நிறைய சவுண்ட் விட்டுருக்கீங்களோ? நல்லா இருந்தது ஒரு கேரக்டர். நான் இன்ஸ்பெக்டர் அவ்வளவு சவுண்ட் விடணுமா?
இல்லை, அது ஃப்ரஸ்ட்ரேஷனோட வெளிப்பாடு.
இல்ல டேரக்டர் சொல்லி பண்ணீங்களா நீங்களா பண்ணீங்க?
இல்லை இல்லை, எல்லாமே இயக்குனர் சொல்லி தான். இயக்குனர் மீறி நான் எதுவுமே பண்ணுறது இல்லை. ஏன்னா அவரே இது போதும் இது வேணும்னு அவரே கேட்பாரு. அதனால அவர் சொல்லி தான் பண்ணுறது. ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனோட உச்சத்தில் வந்து நம்ம கத்துறது தானே இருக்கும். அந்த அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் தான் நல்லா பண்ணது.
டைரக்டர் சார்
கார்த்தி, உங்களுக்கு என் பேர் தெரியும், ஆதேஷ் போகிறாங்க.
மறந்துட்டார் மறந்துட்டார்.
இல்லை, கொஞ்சம் மாத்திரம்.
டைரக்டர் சார், இந்த வருஷம் இது இரநூத்தி ஐம்பதாவது படமும் இரநூத்தி அறுபதாவது படமும்.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்,
மழை சீசனு. போன மாசம் வந்த படங்கள்லாம் ரொம்ப பெருசா ஓடலை.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
புது ஹீரோ, என்னென்ன சேலஞ்சு, தேட்ரு, பிஸ்னஸ், நீங்க புதுசா நீங்களே சொந்தமா படம் எடுக்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் சார்,
என்னென்ன இருந்தா உங்களுக்கு வசதியா இருக்கும்?
என்ன இருந்தால் வசதியாக இருக்கும். இது எனக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக வேணும் சார் கொஸ்டின். என்ன இருந்தா மீன்ஸ் என்ன?
பிஸ்னஸ், தேட்ரு, நீங்க புதுசா படம் பண்றீங்க இண்டஸ்ட்ரியில, மற்ற இதுல உங்களுக்கு ஆடியன்ஸ்ல எல்லாம் வந்து உங்களை மாதிரி புது முகங்களுக்கு புதுசா படம் எடுக்கிறவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவை?
ஆமாம், ஓகே, ஆமாம் சார், ஆ ஆமாம், ஓ ஓகே, என்னெல்லாம் ஆ ஓகே புரியுது. அதான் சார், இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக யாருமே படம் எடுக்கக்கூடாது சார். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன் ஒன்று ஏடியா இருக்கணும், யார் கூடயாவது ஏடியா இருந்து இந்த சினிமா என்னன்றதை கற்றுக்கணும். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இல்லைன்னா அவங்க அவங்களுக்கு எப்போ அவங்களோட டைம் ஒன்று இருக்கும். எனக்கு வந்து ஒன் சில பேருக்கு ஒன் இயரில் நல்லா கற்றுப்பாங்க, சில பேர் எயிட் இயர்ஸில் தான் நல்லா கற்றுப்பாங்க. அப்படிங்கும் போது அந்த ஒரு ட்ராவல் வந்து பண்ணணும் கண்டிப்பாக. அப்படி ஏடியா ஆக முடியலன்னா ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணி இது என்ன ப்ராசஸ்ன்றதை கற்றுக்கணும்.
ஏன்னா சினிமான்றது ரொம்ப பெரிய விஷயம். ஷார்ட் ஃபிலிம்ன்றது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்ல முடிஞ்சிடும். பட்ஜெட் கூட இல் தேவையே இல்லை சில ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்குலாம். அப்படிங்கும் போது சினிமான்றது ரொம்ப பெரிய ப்ராசஸ், காசு இன்வால்வ் ஆயிருக்கு, பெரிய காசு இன்வால்வ் ஆயிருக்கு. அப்படிங்கும் போது ஃபஸ்ட்டு நல்லா நாலேஜபிளாக இருக்கணும் சார். ஒரு டிரெக்டருன்றவங்க வந்து நல்லா நாலேஜபிளாக இருக்கணும், எல்லா கிராஃப்ட்ஸ்க்குமே எல்லா கிராஃப்ட்ஸையும் தெரிஞ்சிருக்கணும், இந்த மாதிரி வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து கேட்ட கேள்வி கேள்விக்கு பதில் வந்து என்ன இருந்தால்
பிஸ்னஸ்ல என்ன சொல்றீங்க?
பிஸ்னஸ் பிஸ்னஸ் விற்கிறதுக்கு.
பிஸ்னஸ் ரொம்ப பிஸ்னஸே ஆகல சார். ஆமாம், நான் வந்து அதான் சார், நான் கண்டென்ட் பிலீவ் பண்ணியிருக்கேன் சார். ஃப்ராங்காக சொன்னால் கண்டென்ட் பிலீவ் பண்ணியிருக்கேன். என்னோடய ஆர்டிஸ்ட் வந்து அதுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல மூவியாக நாங்கள் எடுத்திருக்கோம், நம்புகிறோம், நாங்கள் எடுத்திருக்கோம் நம்புகிறோம். ஆடியன்ஸ் சொல்லணும் என்னதான் என்னன்ட்டு டிசம்பர் ஃபைவ் சொல்லிடுவாங்க. ஸோ நான் அதை காத்துட்ருக்கேன் சார். அவ்வளோதான் sir.
Sir good evening sir. ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். Good evening sir. இப்போது நீங்கள் வந்து படம் எடுக்கிறது ஈஸி, அதை வெளியே கொண்டு போகிறது தான் கஷ்டம்னு சொல்கிறீங்க. நான் இப்போ வந்து கேள்வி மாதிரி கூட நான் இந்த விஷயத்தை நான் சொல்ல, நீங்கள் ஏன் வந்து விஜய் ஆண்டனி சாரோட படங்களை உதாரணமாக வச்சுக்கிட்டு உங்களை நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகாமல் பண்ணியிருக்க கூடாது? அவர் அதுக்குன்னு ப்ரோமோவே பண்ணார், பிச்சைக்காரன் கொடுங்க, யாரை பார்த்து பிச்சைக்காரன் சொல்கிற, திமிரு பிடிச்சவன், யமன், இந்த மாதிரி ஒரு வாயில பொது வெளியில பேச முடியாத டைட்டில்லாம் உள்ள கொண்டு வந்தார். நீங்க காம்ப்ரமைஸ் ஆன ஆனனால தான் இப்போ உங்களோட படத்தோட டைட்டில் ரீச் ஆகாம இருக்கா அப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த டைட்டில் புது டைட்டிலா?
ஆ, அவர் வந்து எவ்வளோ போல்டா ஃபோர்ஸ் சொசைட்டியில ஃபோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி டைட்டில்ஸ் வச்சு அதுக்குன்னு ப்ரோமோஸ்லாம் பண்ணாரு.
ம்
நீங்க அதெல்லாம் எடுத்து உதாரணமாக பார்த்துக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது கேள்வி ஒரே முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க சார்.
படத்துல லாரி கேரக்டர் வந்து லாரி வந்து வித்தியாசமா வந்துட்டு இருக்கு, சம்மந்தமே இல்லாம, அதை பத்தி கொஞ்சம் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் sir. Okay sir.
இது ஸ்பாய்லர் இல்லை, அதனால கேட்டேன்.
Ah okay, no problem sir. Spoiler இருந்தாலும் பிரச்சனை இல்லை. டைட்டில் வந்து சாவுகிடுன்ற டைட்டிலில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் இருந்தேன். காம்ப்ரமைஸே ஆகலை. சரி, அப்போ தேட்டர் தேட்டரில் ஓனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பார்த்தாங்க. சாவீடுன்னு டைட்டில் வச்சா யாரும் வரமாட்டாங்க. வரமாட்டாங்கன்றதை விட சாவீடுன்ற டைட்டிலில் வந்து நான் என் நான் வாங்க மா என்னோட தேட்டரில் நான் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து செந்தில் சார்ட்டையும் சொல்லிட்டேன். சார் ஒரு அஞ்சு தேட்டர் பத்து தேட்டர் கிடைச்சா கூட போதும் சார், சாவீடுன்ற டைட்டிலே வெளியே வந்துடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா வேற டைட்டில் என்னால் யோசிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் சரி அப்படின்னு ஃபோன் கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு கால் பண்ணாங்க, இல்லை ஒரு தேட்டர் கூட யாரும் தரமாட்டேன்ட்டாங்க.
சார் மக்கள் கண்டென்ட்டாக தான் சார் பார்ப்பாங்க, அதை அபாசகுணம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அது அதுதான் நாங்கள்
இப்போ அந்த கண்டென்ட் பார்க்க வரதுக்கும் தேட்டர் வேணும்லண்ணா.
இப்போ அந்த கண்டென்ட் ஏதாவது ஒரு ஒரு தேட்டரும் கிடைக்கலன்னா நாங்கள் அந்த டைட்டில் வச்சுட்டு இப்போ வேற ஏதாவது இப்போ வந்து ஒரு இந்த டைட்டில் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா நாங்கள் இது பண்ணலாம், இல்லை நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க கிட்ட பேசலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம். இப்போ தேட்டருக்கு போனாதான் எங்க படம் வெளியே வரும். இப்போ நான் சாவு வீடுன்னு நீங்க பேர் வச்சீங்கன்னா நான் தேட்டர் தர மாட்டேன்னு சொல்லிட்டா எங்க படம் எப்படி வெளியே வரும், யார் பாப்பா? ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க சைடில் அக்செப்ட் பண்ணிட்டு சரி நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு போனது.
நான் உதாரணத்துக்கு விஜய் ஆண்டனி சார் படங்களையும் சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா. இது அது இது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஒரு அது சாவுன்னா லைக் அவங்க அந்த இடம் ரொம்ப ஒரு மாதிரி தீட்ட தீட்டாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல சார் ஏன்னு. எனக்கும் அதான் சார். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து மக்கள் வச்சு தான் சார் நான் ரிலீஸ் பண்ணேன். பீச்ல ரிலீஸ் பண்ணேன். ஒரு டுவெண்ட்டி செட் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சு தான் ரிலீஸ் பண்ணேன். மக்கள்கிட்ட அப்போ கேட்டேன், அது இந்த வீடியோ இருக்கு, என்னன்னா நீங்க சாவு வீடுன்னு வச்சீங்கன்னா தேட்டருக்கு வருவீங்களான்னு கேட்டேன். ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே, காமெடியா இருக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா வருவேன், இதுல என்ன இருக்குன்னு நான் பார்க்க வருவேன், இந்த போஸ்டரே வித்தியாசமா இருக்கே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு டுவெண்ட்டி இருபது பேர்ல ஆனா ரெண்டு பேர் வந்து ஐயோ என்னங்க அபசகுணமா இருக்குங்க, இந்த மாதிரிலாம் டைட்டில் வச்சா எப்படிங்க அப்படின்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் படமே ஏன் சாவு வீடுன்னு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அந்த ரெண்டு பேருமே கூட அந்த போஸ்டர் டிசைனை பார்த்தோன்னே இது டிஃப்ரெண்டா இருக்கு, பார்ப்பேன்னு நினைக்கிறேன், அந்த கன்வின்ஸ் ஆகுறாங்க. லைக் நம்ம வந்து ட்ரெய்லர் இருக்கு, டீசர் இருக்கு, ஸோ இதெல்லாம் வச்சு மக்களை இது என்ன மாதிரி படம்னு நம்ம தெரிய வைக்கலாம். சாவிடுன்னு ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை, பிறக்கிறோம்
சார், இப்போ சப்போஸ் ஓடிடி யாராவது வாங்கினாங்கன்னா அந்த பழைய டைட்டிலே வைப்பீங்களா?
அந்த மாதிரி வைக்க முடியுமான்னு தெரியல சார்.
சார் இப்போ சார் ஒரு கேள்வி,
சுகுமார்
சொல்லுங்க.
சினிமாவில் வந்து சென்டிமெண்ட் பார்க்குறாங்க.
சுகுமார் வைக்க முடியாது.
இவர் சொன்னார் நெகட்டிவ் டைட்டில்ஸ் வேணாம்னு சொல்லிட்டு, பட்
ஆமா ஆமா சார்,
சென்சார் ஆயிடுச்சுன்னா கிடையாது.
சாவி வீடுன்னு சொல்லிட்டு வச்சிருந்தீங்க போட்டுங்க.
ஆமா சார், ஆமா
இப்போ சாவின்னு மாற்றிருக்கீங்க. படம் வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டுன்னு சொன்னீங்க.
மூணு வருஷம். ம்
பட் ஹீரோ பேசும்போது சொன்னார், நான் இந்த படத்தில் நடிச்சது எங்கள் அப்பா பார்க்க முடியாமல் போச்சு, மூணு மாதத்துக்கு முன்னே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
அது ஒரு சென்டிமெண்ட்டாக நெகட்டிவாக தானே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போது காந்தாரா இல்லை இல்லை இன்னும் காந்தாரா படத்தில் எடுத்தப்போ நிறைய அமானுஷங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
அப்படி பாத்தீங்கன்னா எனக்கு ம் சொல்லுங்க. சரி சார். ம்
பட் இந்த சாவு வீடுன்னு வச்சப்போ வேற எதனா அமங்கலங்கள் ஏதாவது நடந்ததா?
அதான் சார், நிறைய பாசிட்டிவ்ஸ் நடந்திருக்கு, நிறைய பாசிட்டிவ் நடந்திருக்கு. எங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்திருக்கு. இதை விட ஒரு பாசிட்டிவான விஷயம் தேவையில்லை. பெண் குழந்தை ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதான் சார், நம்ம இந்த இந்த டைட்டில் வைக்கலனாலும் சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும், இயற்கை தான் அது. நம்ம வந்து ஏன் அதை நான் இது வைக்கிறனால தான் அது அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு.
இல்லை இல்லை சினிமாவில் அப்படி பார்ப்பாங்க சென்டிமெண்ட்.
ஆமா சார், சினிமால ரொம்ப சென்டிமெண்ட் இருக்கு சார். அதை பிரேக் பண்ணலாம் தான் சார் இந்த மாதிரி ஒன்று முயற்சி பண்றோம். ஆனா நீ எங்களை பிரேக் பண்ணிடுறாங்க சார்.
நீங்க
வெளியே போ அப்படின்னு சார்.
நீங்க பேசும்போது ஒன்று சொன்னீங்க, நான் அனுபவம் இல்லாததை சொன்னீங்க அவருக்கா.
சார்
இப்போ இந்த ரெண்டு கேள்விக்கு முன்னால் நீங்க ஒன்று சொன்னீங்க, அதாவது நான் படிச்சுட்டு வந்து இந்த படத்தை எடுத்துக்கணுமா, இந்த படத்துல இருந்து பாடம் கத்துக்கிட்டீங்கல்ல, அதை சொன்னீங்கல்ல,
sir ஆ ஓகே சார்.
மறந்துட்டீங்களா? அதுல என்ன பேசுனீங்கன்னா, நான் வந்து இன்னும் அனுபவம் பெறல, அனுபவம் பெற்றுக்கிட்டு வந்திருக்கணும், இந்த அப்படித்தான் சொன்னீங்க நீங்க.
ஆ இல்லை, நான் என்ன சொன்னேன்னா, படம் எடுக்கிறது ஈஸி, அதை ரிலீஸ் பண்ணுறது தான் கஷ்டம். படம் எடுக்கிற ப்ராசஸ் எனக்கு தெரியும், அதை ரிலீஸ் பண்ணுறது எப்படின்னு தெரிலன்றது சொன்னேன் சார்.
இல்ல இல்ல படம் யார் வேணும் எடுத்துடலாம்.
ஆமாம் சார், ஆமாம்
அதாவது கார்ட்டூன் போடுறாங்க பாத்தீங்களா, அந்த கார்ட்டூன் போடுறவங்க எல்லாருமே படம் எடுத்துடலாம்.
ஆமாம் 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 சார்,
ஆனா அதை விட கெட்டிக்காரத்தனம் என்னன்னா வியாபாரம்.
கண்டிப்பாக. ஆமாம்
அப்போ வியாபாரம் தெரியாம படம் எடுக்க வந்து தப்புன்னு நீங்க உணர்றீங்க, ஆமா இல்லையா?
ம் ஆமாம் சார். வியாபாரம் தெரியாது மீன்ஸ் ஓடிடி அந்த டைமில் வாங்கிட்டு இருந்தாங்க சார் படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில். ஸோ நான் ஸ்பீடாக ஷூட்டிங் வந்து ஒரு டூ மந்த்ஸ்லேயே முடிஞ்சிச்சு sir. Thirty two days shooting வந்து டூ மந்த்ஸ்லேயே முடிஞ்சிச்சு. நான் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ளே முடிச்சிடலாம்னு பிளான் பண்ணேன். ஏன்னா அந்த டைமில் ஓடிடி கொஞ்சம் பீக்கில் தான் இருந்துச்சு, எல்லாரும் கண்டென்ட்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க, சின்ன படம் வாங்கிட்டு இருந்தாங்க, ஓரளவு டீசெண்டான ரேட் கொடுத்தாங்க. நான் வந்து அந்த மாதிரி டார்கெட் பண்ணும்போது இந்த இயர் கேப்னால ஸ்கீம்ஸ் மாறிடுச்சு. இப்போ அவங்களோட அந்த ஸ்கீம்ஸ் மாறும்போது என்ன ஆகுது, நான் அப்போ ஒன்று நினைச்சிருப்பேன்ல ஓடிடி ரிலீஸிங் அப்படின்னு நினைக்கும் போது, இப்போ இங்கே தேட்ரிக்கல் ரிலீஸ், ஓடிடி ரிலீஸ் என்னன்னு தெரியும், தேட்ரிக்கல் புதுசாக இருந்துச்சு.
இல்ல இல்ல நீங்க பேசும்போதே ஷார்ட் பிலிமா எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை சொன்னீங்க.
ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஒரு எடுக்க ஒரு விஷயம் ட்ரை பண்றோம்னா டைரக்டா சினிமாவை ட்ரை பண்ணக்கூடாது, ஃபுல் ஃபியூச்சர் ஃபிலிமா ட்ரை பண்ணக்கூடாது.
ஆஹ் அத அத அதைத்தான் சொல்றேன். இந்த படத்துல இருந்து நீங்க பாடம் கத்துக்கிட்டீங்க, நாம இதை வந்து ஷார்ட் பிலிமா எடுத்துட்டு அதுக்கப்புறமா படமா எடுத்திருந்தா சரியா இருந்திருக்கும்.
ஆனா வந்து இல்லை சார், நான் ஆறு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டேன் அப்படி சொல்ல, என்னன்னா நான் என்ன சொல்ல நினைச்சேன்றதை சொல்லிடுறேன். மேபி உங்களுக்கு கன்வே ஆனது அப்படி ஆயிருந்துருக்கலாம். நான் என்ன சொல்லணும்னு நினைச்சிருந்தேன்னா, படம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். படம் எடுக்கிறது ஃபியூச்சர் ஃபிலிம்ன்றது ஒரு ரெண்டு மணி நேரம் படம் எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனா ஒரு ரெண்டு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் கொஞ்சம் ஈஸி தான், அதை விட ரொம்ப ஈஸி அதை விட. ஸோ அப்படிங்கும் போது அதில் காஸ்ட்டும் பெருசாக இருக்காது, ஃப்ரெண்டாக போட்டுடலாம், கேமரா ஃபோன் கூட ஐஃபோன் கூட வச்சு எடுத்துக்கலாம். ஸோ மியூசிக் வந்து காப்பி நான் காப்பிரைட்ஸ் மியூசிக் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது இவ்வளோ விஷயம் இருக்குங்கும் போது இந்த இந்த ப்ராசஸை வந்து ஷார்ட் ஃபிலிம்லேயே கற்றுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஏரியா இருந்துட்டு ஒரு டிரெக்டர்கிட்ட கற்றுக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்த சொன்னேன் நான்.
டார்க்.